Vedik Astro நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் முதல் பாரத தேசம் வலிமை மிகு பாரதமாக விளங்கிட நம் அனைவரின் பிரார்த்தனையும் துணை நிற்க வேண்டும். இன்றைய Panjangam ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள் வியாழக்கிழமை. கேட்டை நட்சத்திரம் பிற்பகல் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். வளர்பிறை தசமி திதி காலை பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. சித்த யோகம். மேஷம் மற்றும் ரிஷபராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய விசேஷம். இன்று இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டங்கள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று பிற்பகல் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு டுவெல் ஃபிஃப்டி ஃபோர் பிஎம்க்கு சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால பிற்பகல் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமோ இல்லை ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணுற விஷயமோ இன்டர்வியூக்கு போகிற விஷயமோ எதுவாக இருந்தாலும் மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே நீங்கள் அந்த ப்ரோக்ராமை வச்சுக்கிறது நல்லது. அதுவரை மன சஞ்சலம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு வார்த்தைகளால் சிக்கல்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால், அதாவது அரசியல் துறை சார்ந்தவர், வழ வழக்கறிஞர், இந்த மாதிரி ஏதாவது பேச்சு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவராக இருந்தால் மத்தியானத்துக்கு மேலே உங்கள் ப்ரோக்ராம் வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இல்லாட்டி தேவையில்லாத மனஸ்தாபத்தை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிற்பகலுக்கு மேல் சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால, அதுவும் குருவின் ஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி செவ்வாயின் எட்டாம் பார்வையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே, மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே வழக்குகளில் வெற்றி செய்திகள் வரும். இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருக்கிற கோபத்தையெல்லாம் வெளிப்படுத்தி சமாதானம் அடையிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகம் தென்படுகின்றது. குறிப்பாக அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க மேலதிகாரிகள்ட்ட எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கோபமாக பேசுவீங்க. அதனால் மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. கோபத்தை வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வீக்னஸ் வெளிவந்துடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் செய்த தவறுகளையும் பெரிதுபடுத்தி பேசுவார்கள். நிதானத்துடன் செயல்பட்டால் பிற்பகல் ஒரு மணிக்கு மேல் நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்காக பிரயத்தனப்பட்டாதான் கிடைக்கும். அதாவது கஷ்டப்படணும். நீங்கள் வந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு ஒரு பெரிய விஷயத்தை பண்ணியிருப்பீங்க, அதுக்கு பாராட்டு கிடைக்காது. ஆனால் சாதாரணமாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போவீங்க, அதுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பிரயத்தனப்படுறதுல உங்களுடைய எஃபர்ட் வந்து குறை குறைச்சலாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக மத்தியானம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு தந்தை வழியிலோ அல்லது உங்களுடைய குழந்தைகள் வழியிலோ அனாவசிய அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு குழந்தைங்க ஃபோன் பண்ணி, அப்பா இந்த சம இந்த க்ஷணம் எனக்கு வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போய் இதை கொண்டு வந்து கொடுன்னு கேட்பாங்க. வேறு வழி இல்லை, கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ரிஷப ராசி. இன்று பிற்பகல் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் குரு செவ்வாயின் பார்வையில் ஏழாம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய வகையில் வெற்றி செய்திகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சந்திராஷ்டமம் துவங்கிறது. அதுவும் செவ்வாயின் எட்டாம் பார்வையில் வர்றதுனால தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசினீங்கன்னா அது பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொடுக்காத பணத்தை கொடுத்தேம்பாங்க, கொடுத்த பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. அதனால் எந்த ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துக்கும் அத்தாட்சி வச்சுக்கோங்க, இல்லாட்டி கணக்கு வச்சுக்கோங்க. ஆன்லைன் மூலமாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு தேவையில்லாத பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழுபறி நிலைமை ஏற்படும். உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு உங்களுடைய கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணாது, கான்ஃபிடென்ஸை குறைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். ஆனால் தந்தை மூலமாக சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது வருவதில் தாமதம் ஏற்படும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகல் வரை சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்களால் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் பிற்பகல் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் துவங்கிறதுனால, அதுவும் செவ்வாயின் எட்டாம் பார்வையில் சந்திரன் வர்றதுனால தேவையில்லாத கோபத்தின் காரணமாக உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாட்டை வெளிப்படுத்தி குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்களுடைய தாய் தந்தையர், உடன்பிறப்புகள் இவர்களுடன் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையுடனும் கருத்து மோதல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பகல் ஒரு மணி வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. எல்லாமே நல்ல விதத்தில் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போனால் கூட உங்களுக்கு பண விவகாரங்களில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அலுவலக ரீதியாக சில தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குரு செவ்வாயின் பார்வையில், ஏழாம் இடத்துக்கு போகும்பொழுது செவ்வாயின் எட்டாம் பார்வையில் வரதுனால உங்களுக்கு இன்று நண்பர்களுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு புதிய நபர்களை அறிமுகப்படுத்தி கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அவர்களால் உங்களுக்கு பணவிரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செலவுகளை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வெளிநாட்டு பிரயாணம் அல்லது வெளியூர் பிரயாணம் அல்லது உங்களுடைய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் புதிய அணுகுமுறையின் காரணமாக செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுவீங்க. அதனால் வருமானத்தில் ஓரளவுக்கு சேமிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் அனுபவங்களையும் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக புதிய மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களை பற்றி பெருமைப்பட பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெருமைகளுக்கு உண்டான குறைச்சல் இருக்காது. ஆனால் அதே சமயம் அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ஆனால் வாழ்க்கை துணைக்காக நீங்கள் சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. அந்த செலவுகள் உங்களுக்கு வெளியூர் பிரயாணத்துக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாட்களாக குடும்ப பிரச்சனையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு ஏற்படுறதுனால இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு பண விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கடக ராசி. ராசிநாதன் ஐந்து மற்றும் ஆறாம் இடங்களில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் உங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபார விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக வியாபாரம் துவங்கணும்னு நினைக்கிறவங்க யாரு கூடயும் பார்ட்னர்ஷிப் இல்லாமல் தனிமை, அதாவது ப்ரொப்ரைட்டரி கன்சர்னாக நீங்கள் தொழில் துவங்குறதுக்கு, வியாபாரம் துவங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்ட்னர்ஷிப்னு சேர்ந்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு அனாவசிய பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கௌரவம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி செய்திகள் வரும். இது நாள் வரைக்கும் வழக்கில் உங்களுடைய பங்காளி சண்டையில் வழக்கு கோர்ட்டில் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய பெரிய மனிதர்களால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால்ங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ச ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. உங்களுக்கு மாலைகள் விழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பிற்பகல் ஒரு மணிக்கு மேலே ஆறாம் இடத்துக்கு சந்திரன் பெயர்ச்சி ஆகும் பொழுது கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். யாரோ பட்ட கடனை நீங்கள் அடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதையும் சேர்த்து நீங்கள் அடைப்பீங்க. இதனால் உங்களுக்கு மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். யோகாதிபதி கிரகங்களான குரு செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய மனிதர்களின் தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த வலுவான எதிர்ப்பு குறைவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். வலுவிழந்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் எதிர்த்தவர்கள் மண்டியிடுவார்கள். அவர்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்திலும் பாதிப்புகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆரோக்கியத்தில் இருக்கிற சுணக்கத்துக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துறதுனால செலவு கூட உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. ராசிக்கு நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சந்திரனால உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். வளர்பிறை சந்திரன் குழந்தைகளுக்கான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் உறவுகளின் வருகை காரணமாக அவர்களை உபசரிப்பதில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவினர்களின் வருகை காரணமாக மன நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவி உறவிலும் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுவது மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அலைச்சல் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கு சனியின் பார்வை, பித்ருகாரகன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதுவும் உங்களுடைய நட்சத்திரநாதனே விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தை வழியில செலவுகள் ஏற்படும். ஆனால் தந்தையின் ஆரோக்கியத்துக்காக இருக்காது, அவருடைய தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்வதன் மூலமாக செலவுகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் மருத்துவ ரீதியான செலவுகள் கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். கன்னி ராசி, பண வரவு ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மூன்றாம் இடத்துல சந்திரன் குரு செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால தந்தை வழியில பண உறவுகள் பண வரவுகள் ஏற்படும். அல்லது பூர்வீக சொத்து விஷயமா உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய முதலீடுகளுக்காக காத்து கொண்டிருக்கும் தொழில் நிறுவனங்களில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தர, பணம் இன்வெஸ்ட் பண்ணும்போதே உங்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிற்பகலுக்கு மேல் தொழில், வேலை, உத்தியோகத்திற்காக சற்று முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது மனசு சார்ந்ததாக இருக்குமே தவிர உடல் சார்ந்ததாக இருக்காது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்களில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அதன் காரணமாக உங்களுடைய வேலை உத்தியோகம் வளர்ச்சி அடைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வேலை நிமித்தமான இடமாற்றம் ஏற்பட்டதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய ரீதியான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் இருக்கும், ஆனால் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேலை விஷயத்திலேயோ இல்லை உங்கள் தொழில் விஷயத்திலோ சில புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது கொஞ்சம் காட்டமான முடிவாக இருக்கும், இல்லை கொஞ்சம் கஷ்டமான முடிவாக இருக்கும். அந்த முடிவு எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். அதுவும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். தந்தை ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பார். குழந்தைகள் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகள் கூட மண்டியிடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுறதுனால குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளின் சந்தோஷ சந்திப்பின் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளின் சந்திப்பினால் உங்களுக்கு மனநிறைவு ஏற்படும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். சந்தோஷமான அனுபவங்கள், கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை நினைத்து பெருமைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இது நாள் வரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அரசாங்க வகையில் அல்லது மேல் அதிகாரிகள் வகையில் உங்களுக்கு பாராட்டுதல்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் உங்கள் பேரில் இருந்த மன வருத்தத்தையோ இல்லை காழ்ப்புணர்ச்சியோ மறைத்து செயல்படுவார்கள் அல்லது அதை விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். உறவுகளின் வருகை காரணமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. நீண்ட நாட்களாக வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். உங்களுடைய வீடு மனை வாங்கும் யோசனைகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் நல்ல செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் குரு செவ்வாயின் பார்வையில் இருக்கிற மத்தியானம் ஒரு மணி வரைக்கும், பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும். இதனால உங்களுக்கு கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க யாருக்கிட்டேருந்து வரும்னு எதிர்பார்த்தீங்களோ அவங்ககிட்டேருந்து நல்ல செய்தி வராம எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் மதியம் ஒரு மணிக்கு பயிற்சி ஆகிறதுனால, பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மதியத்திற்கு மேல் திடீர் தன யோகம் ஏற்படும். பண வருமானம், அதாவது மழையாக கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனே நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சார் மழையை கொட்டலை அப்படின்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து விட்டது. இனிமேல் உங்களுக்கு காரிய வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கெடுபலன்கள் இல்லாத ஒரு சந்தோஷகரமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள், சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நண்பர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய காரிய வெற்றிக்கு உண்டான வகை வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் வேலையில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி, வேலை இல்லாமல் தவிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியை தேரும். உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய நீண்ட நாள் பால்ய நண்பர்கள் மூலமாக வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அல்லது வேலையில் ஒரு பெரிய சாதனை செய்வதற்குண்டான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிற்பகலுக்கு மேல் நீங்கள் எதிர்பாராத ஒரு இடத்திலிருந்து பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் நீங்கள் எடு எதிர்பார்க்குற நல்ல விஷயம்லாம் நடக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் இல்லையான்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறமும் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று ஹீட்டட் ஆர்குமெண்ட் வந்ததுன்னா சற்று விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த மனக்கவலைகள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் குரு செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் காரணமாக இருப்பார். அல்லது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருப்பார். மத்தியானம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது செவ்வாயின் எட்டாம் பார்வையில் இருப்பார். அதனால் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. ஆனால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் போக்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. கடன் அடைபடுவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதன் மூலமாக உடல் சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, தசமஸ்தானாதிபதியான புதன் வக்ரகதியில் வக்ர சனியின் பார்வையில் இருக்கிறதும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதும் உங்களுக்கு கடன் உதவிகள் மூலமாக தொழில் முன்னேற்றத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவதோ அல்லது எதிரிகளே உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு உங்களுடைய வேலை வாய்ப்பில் முன்னுரிமையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் காலை முதலே உங்களுக்கு நற்செய்திகளாக வந்து கொண்டிருக்கும். ஒரு உங்களுக்கே ம கத்தலை எழுந்திருக்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. இன்னைக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோடு செயல்படுவீங்க. அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வளர்ச்சியை தருமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வு, காரிய வெற்றி போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக மன நிறைவு ஏற்படும். தாய் தந்தையருடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். என்னதான் மனஸ்தாபம் போனாலும் மனசுக்குள்ளார ஒரு அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும், மனசுக்குள்ளார ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளிடம் கடுமை காட்டி உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான சூழ்நிலை இருந்தாலும் அதனால் உங்களுக்கு நேர விரயம் அல்லது பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டாலும் முன்கோபத்தோடு செயல்படுவீங்க. ஒரு பதட்டம் உங்ககிட்ட இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு யாருக்கிட்டையாவது கத்தணும், யாருக்கிட்டையாவது சண்டை போடணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க.
அந்த எண்ணம் தான் உங்களை செயல்படுத்தாமல் உங்களை தடுக்கிறதே தவிர உங்களுக்கு வேறு விதமான கெட்ட எண்ணங்களோ இல்லை தவறான எண்ணங்களோ கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட கோபப்படுறதை குறைச்சிக்கோங்க. கோபத்தை தவிர்த்தால் வெற்றி வாகை சூடலாம். மகர ராசி. ராசிக்கு பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இன்று பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது அதை நினைத்து கவலைப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் கவலைகளோ செலவுகளோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு பெருமிதமான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாங்கின கடன் அடைக்கிறதே ஒரு பிரம்ம வித்தையாக இருக்குது, பிரம்ம பிரயத்தனமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்குங்க. எதிர்பாலினத்தவர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் இந்த எது இன்று எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். உடன்பிறப்புகள் உங்களை தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரிலோ சந்தித்து உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகளை பற்றி பேசி அங்கலாய்ப்பார்கள். அதனால் அவங்கக்கிட்ட ரொம்ப கோபப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உடன்பிறப்புகளை கோபத்தை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் பூமி தொடர்பான விஷயத்தில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் பிற்பகலுக்கு மேல் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பொருட்களின் மீது கவனமாக இருந்துக்கோங்க. பண விரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியான ட்ராவலாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் பர்சனல் ட்ராவலாக இருந்ததுன்னா, குழந்தைகள் சார்ந்த ட்ராவல், ஃபேமிலி சார்ந்த ட்ராவலாக இருந்ததுன்னா பண விரயம் அல்லது பொருள் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாள். கும்பராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. தசமஸ்தானத்தில் மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் இருக்கார், பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும். அதனால் உங்களுக்கு தொழில் அமையக்கூடிய சூழ்நிலை, தொழிலில் வளர்ச்சி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. மத்தியானம் ஒரு மணிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது செவ்வாயின் எட்டாம் பார்வையில் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டாலும் உங்களுடைய கௌரவத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அந்த சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூமி மூலமான லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஜென்மசனி உங்களுக்கு கிடைக்கிற கிடைக்கிற வேலையை நிரந்தரத்தன்மை இல்லாமல் பண்ணுவார்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மனத்தெளிவும் உடல் தெளிவும் உடல் சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான வீடு தொடர்பான விஷயங்களில் இன்னைக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். புதிய வாகனம் வாங்குவதற்கோ புதிய வீடு வீட்டில் புதிய பொருள் ஏதாவது ஒரு சேர்க்கை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புதனின் நட்சத்திர சாரத்தில் எட்டாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால எதிரிகளாக செயல்பட்ட குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ தொழில் ரீதியாக அவரை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விட்டு கொடுத்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஈகோ கிளாஷ் தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா நமக்கு காரியமாக வீரியமானு பார்த்தா காரியம்தான் முக்கியம், வீரியம் காட்டி பிரயோஜனம் இல்லை. அதனால் கவனத்துடன் இருந்தால் சந்தோஷமான செய்திகள் வரும். பெரிய மனிதர்களின் தொடர்பையும் ஏற்படுத்துகிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். மீன ராசி ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களில் சந்திரன் வளர்பிறை சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வரும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். இளம் வயது ஆண் பெண்கள் திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு சார், ஆறு வருஷம் ஆச்சு சார்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இன்னைக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சந்தோஷம் மேன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த வ வளர்ச்சிக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சிக்கான செலவுகள்னால் வீட்டில் ஒரு ரூம் எடுத்து கட்டுறது, இல்லை வீட்டில் மாடி எடுத்து கட்டுறது, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சுப விஷயம் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செலவாகுமே தவிர கெடுதலை ஏற்படுத்தாது. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக பெருமிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடல் கடந்த செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த வசதி வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குறது, தங்க நகை வாங்குவது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும்.
நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். அவர்களின் ஆலோசனை உங்களுக்கு வளர்ச்சியை தரும். வியாபாரத்தில் புதிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.